அனைவருக்கும் சிவபித்தனின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்களா இருந்தால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ரொம்ப பொறுமையாக முழுமையாக பாருங்கள். கட்டாயமாக உங்கள் மனதில் ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பெரும்பாலும் எல்லாரும் சொல்கிறது உண்டு, சிவபெருமான் கஷ்டத்தை கொடுக்கிறார் அல்லது நிறைய சோதனைகளை வைக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலுமே சிவபெருமான் கஷ்டத்தை கொடுக்கிறாரா அல்லது நாம கற்பனை செய்து கொள்கிறோமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த தெளிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க இருக்கோம். பெரும்பாலும் வாழ்க்கையில் ரெண்டு விஷயங்களை நம்ம குறிப்பிட்டு சொல்லுவோம். ஒன்று இன்பம், இன்னொன்று துன்பம். ரெண்டுக்கு இடைப்பட்ட நிலை கண்டிப்பாக இருக்காது. ஒன்று அது மிகுதியாக இருக்கும். எது? இன்பம் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா துன்பம் அப்படிங்கிறதுல துவண்டு போய் கிடக்கணும். இந்த மனசு வந்துட்டு இந்த ரெண்டு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு தான் அல்லோலப்படுது. அதனால் அதிலிருந்து மீண்டு வரவே முடியல. ஒருவேளை மீண்டு வந்துருச்சு, இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய நிலைமை வந்து விட்டால் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஞானம் பெற்றுவிட்டோம் அப்படின்னு இந்த இடத்துல நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். சரி, இப்போ இதுக்கும் சிவபெருமானையும் நம்ம எப்படி சொல்கிறோம்? பெரும்பாலும் கடவுள் வழிபாட்டில் இருக்கவங்களே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கடவுளை நம்பினா தான்ப்பா நம்மளுக்கு கஷ்டம் மேலே கஷ்டம் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்கியத்தை வைக்கிறாங்க இல்லைங்களா? அது முதல்ல சரியா அப்படின்னு பார்க்கணும். கடவுளை நம்பாதவங்களுக்கு கஷ்டம் வராமல் இருக்கா அப்படின்னு பாருங்க. கட்டாயமாக அங்கேயும் கஷ்டம் வரும். ஒரு குழப்பத்தில் இருக்கான், கடவுள் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு கஷ்டம் வராமல் இருக்கா? கண்டிப்பாக அவங்களுக்கும் கஷ்டம் வரும். மனிதர்களுக்கு மட்டும்தான் கஷ்டம் வருதானா? கிடையவே கிடையாது. மிருகங்களுக்கும் ஒரு சில நேரத்தில் உணவு கிடைப்பதில்லை, தாவரங்களுக்கும் தண்ணீர் கிடைப்பதில்லை. இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிற வெட்டுக்கிளி படையெடுப்பு ஏன் நடக்குது? பசிதான். அப்போ வந்துட்டு அதுக்கும் ஏதோ துன்பம் வந்துருச்சு, நாடு கடந்து வர்ற அளவுக்கு இருக்கு இல்லைங்களா? அதே போலதான் எல்லா உயிரினங்களுக்கும் அந்த நேரமானது அதோட மனசை பொறுத்து தான் அப்படிங்கிறது இருக்கு. இன்னொன்று என்னன்னா, தேவைக்கு ஏற்ப அதில் பிரச்சனைகள் வருது. சரி, இது இயல்பாக நம்ம சொல்றது. இப்போ இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம், அதாவது நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறதுக்கான காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிவபெருமான் அல்ல, உங்க மனசு அப்படின்னு சொல்லக்கூடியது. மனசு பார்த்தீங்கன்னா பல எண்ணங்களால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கும். உங்களுக்கே தெரியும், நிறைய எண்ணங்கள் அதுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்க சாதாரணமாக மனசை வந்துட்டு இப்படித்தான் அப்படின்னு எடையே போட முடியாது. அது பெரிய பெரிய ஞானிகள் எல்லாத்தையும் தெரிந்து கொண்டதற்கப்புறம் ரொம்ப அமைதியாக இருக்கிறதுங்கிறது வேற. நம்மளை வச்சு யோசிச்சு பாருங்க. ஒரு மனசு இப்போ உட்காந்துருக்கீங்க, உங்கள் மனசில் நான் இந்த வீடியோவில் பேசுறதை மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டீங்க. அது கூட இதுக்கு ரிலவெண்ட்டான இன்ஃபர்மேஷன்லாம் உங்கள் மனசில் வரும். இந்த மாதிரி அங்கே ஒன்று பார்த்தோமே, இங்கே ஒன்று பார்த்தோமே அப்படின்னு சட்டு சட்டு சட்டுன்னு ரொம்ப ஃபாஸ்ட்டாக, லைட் ஃபாஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை விட ஃபாஸ்ட்டாக உங்கள் மனசு அங்கங்கே போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
அந்த மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது வழியாக தான் நம்ம போகிறோம். பெரும்பாலும் நம்ம மனசு என்ன பண்ணணும் இன்பமாக இருக்கிறதுக்கு அப்படின்னா, நிகழ்காலத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத மட்டும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைத்து விட்டால் நீங்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியான நபராக இருப்பீர்கள். எப்படிங்கய்யா சொல்கிறீங்க? கொஞ்சம் அமைதியாக யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த பேச்சில் மட்டும்தான் உங்கள் கவனம் இருக்குது. இதில் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் உள்ள மட்டும் வாங்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி சிந்திக்க கூட இல்லை. அதாவது நிகழ்காலத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத மட்டும் கவனிக்கிறீங்க போது உண்மையாலுமே அந்த நொடியை ரசித்து வாழ்றீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கும்போது அது இன்பமான நிலையாக இருக்கும். ஆனால் நம்ம மனசு அப்படி இருக்குமா? யோசிச்சு பாருங்க. ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காடுறோம், நம்மளோட தாட் ப்ராசஸ் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்காது. நம்ம எங்கே இருக்கோமோ அந்த சூழ்நிலையில் அது யோசிக்கவே யோசிக்கிறது இல்லை. மாறா கடந்த காலத்தை பற்றி யோசிக்கும். அந்த இடத்துல இப்படி தப்பு பண்ணிட்டோம், அதனால தான் இப்படியாச்சு, இனிமேல் அதை பண்ணக்கூடாது, அவங்கக்கிட்ட இப்படி சண்டை போடக்கூடாது, அவங்கக்கிட்ட இப்படி சண்டை போட்டோம், இந்த மாதிரி ஒன்று பாஸ்ட் டென்ஸை பற்றி நினைக்கும். இல்லைன்னா ஒரு வீடு கட்டணும், அதுக்கு பக்கத்தில் கார் வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை குட்டியோட ரொம்ப சிறப்பாக வாழணும், எல்லாரும் போற்றும் வகையில் வாழணும், இப்படி எதிர்காலத்தில் இருக்கும். ரெண்டுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்காலம் அப்படிங்கிறதுல அந்த மனசு ஒரு நாளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் திண்டாடிக்கிட்டு இருக்கும். உங்கள் மனசு அந்த நிகழ்காலத்தில் நிறுத்திட்டீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு அமைதி அப்படிங்கிறது கிடைத்துவிடும் நண்பர்களே. அதை முயற்சி பண்ணி பாருங்க. அது தொடர்ந்து பயிற்சி பண்ணுறதுனால மட்டும்தான் கிடைக்கும். முடிஞ்சளவு கான்சென்ட்ரேட் பண்ணி உங்கள் மனசை நிகழ்காலத்தில் நிறுத்துறதுக்கு பார்க்கணும். மனசில் இமேஜினேஷனுங்கிறது வேற, பட் எப்போவுமே பாஸ்ட் டென்ஸ் அல்ல ஃப்யூச்சர் டென்ஸில் இருக்கிறது நம்மளுக்கு நல்லதில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்பவே நல்லதல்ல அப்படின்னு தான் சொல்லுவோம். இன்னொரு விஷயம், அந்த இடத்துல எப்போவுமே வந்து மனசுக்குள்ளே ஏதாவது தவறான எண்ணங்கள் வருது அப்படிங்கும் போது அந்த எண்ணங்களை பற்றி விசாரணையை நம்ம மனசுக்குள்ளே பண்ணும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய துன்பத்திலிருந்து வெளியே வந்துடலாம். பெரும்பாலும் மனுஷன் வாழ்கிற காலத்தில் எப்படிடா வாழ்ந்த அப்படின்னா சந்தோஷமாக வாழ்ந்தேன்னு எவனுமே சொல்ல மாட்டான். ஏன்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் கம்மி அப்படிங்கிறத அவன் மனதில் ஏற்படுத்தி கொண்ட ஒரு பிம்பம். நான் எப்போவுமே கஷ்டப்பட்டேன், காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு போவேன், 5 மணிக்கு எந்திரிக்கிறதுல ரொம்ப நல்ல விஷயம்டா. ஆனால் அது நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், கஷ்டம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். 5 மணிலேருந்து 8 மணி வரலும் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு கிடையாது. உன் வேலையை நீ சரியாக பண்ணியிருக்க, அந்த இடத்துல அது கஷ்டம் கிடையாது. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நான் கஷ்டப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக அது கஷ்டம் கிடையாது. உன்னோட உடல் ஆரோக்கியத்திற்காக இறைவன் கொடுத்த வாய்ப்பு அப்படிங்கிறத அந்த இடத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும். சோம்பேறியா படுத்து தூங்குறவன் வந்து சந்தோஷமா இருக்கிறானா அவனுக்கு எதுவுமே கிடைக்கிறதுல அவனும் கஷ்டத்தை தான் அனுபவிக்கிறான். அப்ப இந்த இடத்துல கஷ்டம் அப்படிங்கிறது நம்ம மனசை பொறுத்து. உதாரணத்துக்கு நம்ம ஒரு விஷயம் சொல்றோம், நல்லா கேட்டுக்குங்க.
இப்போ ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் நல்ல பணக்காரராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். பணக்காரர் நடந்து போயிட்டு இருக்காரு. பணக்காரன்னா நம்மள நல்ல கோடீஸ்வரன். அன்னைக்கு ஏதோ நடந்து போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. கூட வந்துட்டு இன்னொரு ஆவரேஜான ஒரு நபர் நடந்து போயிட்டு இருக்கார். போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எதிரில் ஒரு 100 ரூபா நோட்டு கிடக்குது. அந்த 100 ரூபா நோட்டை வந்து 2 பேரும் என்ன மனநிலையில் பார்ப்பாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். கோடி கோடியாக வச்சிருக்கிறதுக்கு அடடா 100 ரூபா தாண்டா கிடக்குது, இது ஒரு லட்ச ரூபாயா இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பாரு. ஆனால் இந்த ஆவரேஜ் பர்சனுக்கு அட்டேங்க அப்பா 100 ரூபா கிடச்சிருச்சுடா அப்படின்ட்டு அதை எடுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இப்போ இந்த 2 பேத்துக்குள்ள மனநிலையே பாருங்களேன். 100 ரூபாங்கிறது மதிப்பு மாறாதது. ஆனால் ஒருத்தர் என்ன நினைக்கிறாரு, வெறும் 100 ரூபா தானே கிடக்குது, இது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருந்தா பரவாயில்லன்ட்டு அந்த மதிப்பை உயர்த்த பார்க்குறாரு. ஆனால் அந்த சராசரி நபர் அட்டேங்கப்பா எவ்வளோ பெரிய அமௌண்ட் அப்படின்ட்டு எடுக்கிறாரு இல்லையா? அப்போ அந்த இடத்துல பொருள் ஒன்று தான், நம்ம மனசை தான் அந்த இடத்துல பிரச்சனை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ இறைவன் நமக்கு கஷ்டத்தை கொடுப்பதில்லை எப்போதுமே. இறைவன் வந்துட்டு எதுவுமற்ற நிலையாக உங்களுக்குள்ளேயே வந்துட்டு உறைந்திருக்கின்றார். அதை நம்ம உணர்ந்துக்கணும் அந்த இடத்துல. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மனசு 2 விஷயத்த பண்ணும். ஒன்று, உங்களை ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைக்கு போயிடும். இல்லைன்னா ரொம்ப தாழ்வான நிலைக்கு, அதாவது தப்பான எண்ணங்களவா இன்புட் கொடுத்து கொடுத்து வச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது உங்களை ரொம்ப இழிவான நிலைக்கு கொண்டு போயிடும். அப்போ இந்த இடத்துல வந்துட்டு யார் நம்மளை தீர்மானிக்கிறாங்கன்னா நமக்குள்ளே இருக்க மனதை நம்ம எப்படி கண்ட்ரோலில் வச்சுக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் நம்மை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது நண்பர்களே. ரொம்ப தெளிவாக வந்துட்டு இந்த இடத்துல இருந்துக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா மனசுன்னு சொல்கிறோம். மனசுனால என்ன பண்ண முடியும் அப்படின்னா பிறர் பொருளுக்கு ஆசைப்படுதல். பிறருக்குன்னு இல்லை, பெருசாக ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும். எப்போவுமே ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியாது. பணத்துக்கு மட்டும் கிடையாது. இப்போ மொதல் மாத சம்பளம் ஒரு 20,000 வாங்கினோம்னா அடுத்த வருஷம் வரும்போது ஒரு 30,000 ரூபாயா இன்க்ரிமெண்ட்டாக போட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆசை. 2 பவுனில் செயின் எடுத்து கொடுத்தா என்ன வீட்டுக்கார் 2 பவுனில் தான் எடுத்து தந்திருக்காரு, ஒரு 5 பவுனில் எடுத்து தந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆசை. அதே போல் பொறாமை, இவங்க 5 பவுனில் நகை எடுத்துட்டாங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் 1 பவுனில் கூட ஒன்றும் எடுத்து தர மாட்டேங்கிறார், இவங்க படுறா நகையாக எடுத்து தள்ளிக்கிட்டு இருக்காங்கங்கிற பொறாமை. அதே போல் வஞ்சகம், ஒருத்தனை எப்படி கவுக்கணும் அப்படிங்கிறதுலையே மனசை ஓட்டிக்கிட்டு இருக்கிறது. கடைசி வரலாம் அவன் வாழ்க்கையை பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டான். நீ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வழியை பாரானா அடுத்தவனுக்கு எடுக்கிறதுக்கு வழியை பார்த்தா நம்ம எப்போ சந்தோஷமாக இருக்கிறது? அப்போ அந்த இடத்துலையும் மனசு தான் மேஜராக ப்ளே பண்ணுது. இன்னும் போட்டி, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாத்திலையும் வந்துட்டு ஈடுபடுறதுனால இந்த மனசு என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு டாமினேஷனுக்கு உட்பட்டுருது. அப்போ வந்துட்டு இந்த எண்ணங்கள் எல்லாமே போய் அந்த மனசை வந்துட்டு ஒரு அழுத்த அழுத்தி வச்சிருது, அதோட உண்மைத்தன்மை புரியாமல். அப்போ நம்மளுக்கு அதை என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா நம்ம கஷ்டப்படுறோம். ஏன்னா எதிர்பார்த்த ஒன்று கிடைக்கல அப்படின்னாலே நம்ம அதை ஏமாற்றம் கஷ்டம்னு தான் எடுத்துக்கிறோம், வேற விஷயமே அந்த இடத்துல கிடையாது.
ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை விரும்புறது, உண்மையாலுமே வந்துட்டு காதலிக்கிறாங்க அப்படிங்கும் போது அந்த இடத்துல காதலித்த பையனை வந்துட்டு கைப்பிடிக்க முடியல அப்படிங்கிறது அவங்களுக்கு தோல்வியாக தெரிஞ்சிருக்கும், ரொம்ப பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் ஒரு சில காலத்துக்கு அப்புறமா அப்பா அம்மா பார்த்து நல்ல பையனாக கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க வாழ்க்கை ரொம்ப இன்பமாக இருக்குது. பிற்காலத்தில் அந்த பையனை, அவங்க காதலித்த பையனை பார்க்குறாங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுற நிலமையில இருக்கிறாங்கன்னா அப்போ இவங்க உணர்ந்துப்பாங்க. அதாவது கால பயணத்தில் நாமும் சேர்ந்து பயணிக்கும் போது அதில் எதுவும் இன்பம் துன்பம்ங்கிறது எதுவுமே கிடையாது. இது எல்லாமே நாடகத்துக்காக வந்தவங்க தானே, இங்கே எல்லாரும் அரிதாரம் பூசாமல் நடிச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. அப்போ ஒரு நிகழ்வு இப்போ உங்களுக்கு தப்பாக தெரியுதுன்னா 2 வருஷத்துக்கு அப்புறம் அது மிகச்சரியாக தெரியும். நம்ம ஏதாச்சும் இப்போ ஒரு தப்பு பண்ணிட்டு அழுதுகிட்டு இருந்திருக்கோம், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அதை பற்றி யோசிச்சோம்னா கண்ணா பின்னான்னு சிரிப்போம். அப்போ நம்மளுக்குள்ளே அந்த இருமை அப்படிங்கிறது இருக்குது. ஒரு நேரத்தில் ஒரு நிகழ்வை தப்பாக பார்க்குறோம், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அது சரியாக பார்க்குறோம், நமக்கே சிரிப்பு வருது. அப்போ இந்த இடத்துல எது இன்பம் எது துன்பம்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியுமா அப்படின்னா கட்டாயமாக சொல்ல முடியல. அப்போ நம்ம மனசு தான் இதில் இன்பம் துன்பம்னு பிரிச்சுக்கிறதே தவிர உண்மையாலுமே துன்பம் அப்படிங்கிறது ஒன்று இல்லை. இதை வந்து ஒரு விசாரணை பண்ணணும் அப்படிங்கும்போது கட்டாயமாக நம்மளுக்கு அதில் ஒரு தெளிவு கிடைத்துவிடும். அதே போல் நம்ம வாழ்க்கையை வந்துட்டு ஒரு நெறி தவறாமல் வாழணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா தர்மத்தின் பாதையில் நாம் சென்று விட்டோம் அப்படிங்கும் போது எந்த பிரச்சனையும் வராது நண்பர்களே. தர்மம் அப்படிங்கிறது எப்பவுமே பார்த்தீங்கன்னா சத்தியத்திற்கு ஆட்பட்டது. தர்மத்தின் வழியே பிறருக்கு கெடுதல் செய்யாமல், பிறரை நோகடிக்காம, பிறரும் நம்மை போலவே நினைத்து அவர்களுக்குள்ளும் இறைவன் இருக்கிறார் என்பதை உணர்ந்து நம்ம செயல்படுறோம் அப்படிங்கும்போது கட்டாயமாக நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே துன்பமானது வராது. வாழும் போதே எனக்குள் இறைவன் இருக்கிறான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதே போல பிறருக்குள்ளும், அதாவது என் நண்பனுக்குள்ளும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்குள்ளும் ஒரு உயிரினத்திற்குள்ளும் ஒரு தாவரத்திற்குள்ளும் அதே இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே துன்பம் வராது. ஏன்னா நம்ம தான் எல்லாத்தையும் இறைவனாக பார்க்க ஆரம்பிக்கும் போது யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டோம், யாருக்கும் துன்பம் நினைக்க மாட்டோம். அப்படிங்கும் போது நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே பேரானந்தம் குடிக்கொண்டிருக்குமே தவிர துன்பம் என்பது இருக்காது. முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது துன்பம்னு ஒன்று இருக்கா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அப்படி இருந்தது அப்படின்னா அதுக்கு என்ன வடிவம், அதை எப்படி வந்துட்டு ரிமூவ் பண்ண முடியும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்ம விசாரணை அப்படிங்கிற ஒரு விஷயத்து மூலியமாக தான் ஒவ்வொன்றா எடுக்க முடியும். ஒரு துன்பம் அப்படின்னா என்ன காரணம், எது தேவை எது தேவையில்லைன்னு ஒவ்வொன்றா வந்துட்டு அகற்றிக்கிட்டே வரும்போது இறுதியில் வந்துட்டு வெறுமை மட்டும்தான் மிஞ்சும். நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். இப்போ உங்களுக்கு துன்பமாக தெரியறது 2 வருஷத்துக்கு அப்புறம் அது ஒரு சாதாரண துச்சமான விஷயமா போயிடும். 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை 10 வருஷத்துக்கு அப்புறம் நினச்சிட்டு அழுதுறவங்கள உங்களால் யாரையும் பார்க்க முடியாது, யாரும் யாருக்கும் நிரந்தரமும் கிடையாது. அப்போ துன்பம் அப்படிங்கிறது இறைவன் கொடுப்பதில்லை. உங்களுக்கு இன்ப துன்பத்தை பிரித்து பார்க்கக்கூடிய மனதை கொடுத்திருக்கிறார். அதை நம்ம ஒழுங்காக பயன்படுத்திக்கிட்டோம், நம்மளுக்குள்ளே இருக்கிற புத்தியை தீட்டி இதில் எது உண்மை பொய்ன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா துன்பம்ங்கிற அந்த வார்த்தைக்கு வழியே இல்லை. அதுதான் இந்த இடத்துல சொல்கிறது. இதை முறையாக உணர்ந்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப தெளிவான பாதையை மேற்கொண்டு நம்ம ஆன்மீக பாதையில், ஆன்மீக பாதைன்னு சொல்ல வேண்டாம், உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க நண்பர்களே. அதனால் இன்பம் துன்பம் அப்படிங்கிறது கடவுள் கொடுப்பதில்லை, நம்மளாக தேர்ந்தெடுக்கிறது தான் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கை எப்போவுமே இன்பமாக இருக்கட்டும் ஈசனுடைய அருளால் அப்படின்னு நம்ம வேண்டிக் கொள்கின்றோம். மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.